நம்ம சேலத்தில் இருக்கிற நேயர்கள்லாம் சேலம் we properties சார்பாக வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு சென்னை பைபாஸில் சீலநாயக்கன்பட்டி டு சன்னியாசிகுண்டு, சன்னியாசிகுண்டுக்கு அடுத்து உடையாப்பட்டி கணேஷ் காலேஜுக்கு முன்னாடி ரைட் சைடில் ஒரு கட்டிங்கில் ராஜேஸ்வரி திருக்கோயில் போகக்கூடிய அந்த வழியில் ஹைவேஸ்லேருந்து வெறும் ஐம்பது மீட்டர் தான். ஐம்பது மீட்டர் ஹைவேஸ்க்கு அப்படியே திரும்பினா ஐம்பது மீட்டரில் அந்த ரோட்டு மேலேயே நாற்பதுக்கு அறுபது, வடக்கு திசையில் நாற்பதுக்கு அறுபது, மெயின் ரோட் பாயிண்ட் மேலே
அதுதான் விசாரிங்க.
தெரியல, நானும் கேட்டுக்குவேன் போ.
நாற்பதுக்கு அறுபது அகலம்
நான் வெளியில.
சரி, நீங்க கேட்டு சொல்லுங்க. நெக்ஸ்ட் யாருக்காவது சட்டத்தை
நாற்பது, வடக்கில் ரோட்டு மேலே வடக்கு திசையில் நாற்பது அகலம், நீட்டாக அறுபது, மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு.
இல்லைன்னா மூணாள் இருந்தா தள்ளி.
வேணுமென்றால் பிரித்து கூட வாங்கிக்கலாம். இருபதுக்கு அறுபது ஆயிரத்தி இரநூறு சதுரடின்னு பிரித்து கூட வாங்கிக்கலாம். ஹைவேஸுக்கும் இந்த இடத்துக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு பாருங்கள், ஐம்பது மீட்டர் கூட இருக்காது. நாற்பதுக்கு அறுபது ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இதோடைய விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹைவேஸ்க்கு இவ்வளோ நியர்பையில் யாரும் கொடுக்க முடியாத விலை மூவாயிரத்தி இரநூறுவா மட்டும்தான் சொல்கிறாங்க. இந்த மூவாயிரத்தி இரநூறு ஃபைனல் இல்லை, மூணு ரூபாய்க்கு கூட ஃபைனல் பண்ணலாம். செட்டில்மெண்ட்டை பொறுத்து தான் அது பேச முடியும். எனவே என்னுடைய நம்பருக்கு உடனடியாக கூப்பிடுங்க. இடத்த நேரடியாக வந்து பாருங்கள். இடத்துடைய மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க உடனடியாக நம்பரை கூப்பிடுங்க. வேறு எங்கே வேணாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். கூப்பிடுங்க உடனடியாக நம்பருக்கு. இடத்த வந்து நேரில் பார்க்கலாம். இது மாதிரியான இப்போ நகர் சுற்றி வீடுகள்லாம் நிறைஞ்ச பகுதி, இந்த மாதிரி இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. உடனடியாக கூப்பிடுங்க. நன்றி.